தன்னை நம்பி வந்தவங்க விரோதியா இருந்தாலும் சரி, நண்பரா இருந்தாலும் சரி, அவங்கள ஆதரித்து ஆறுதல் கூறி உதவி செய்யும் மனப்பான்மை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானின் ராசி உங்களோட ராசி, அதாவது உங்களோட ராசி அதிபதி சனி பகவான். இந்த மகர ராசி அன்பர்கள் நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல 10வதா வரக்கூடியதாய் அமைந்திருக்கு. இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டாச்சு. இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான வாய்ப்பை கொடுக்கும்? சித்திரை மாதம் ஏதாவது நல்ல வழி பிறக்குமா? சித்திரை பிறந்தா ஏதாவது முன்னேற்றம் வருமா? இப்படிங்கிற நிறைய கேள்வி உங்களோட மனதுல இருக்கும். இருந்த பிரச்சனைகள் தீருமா? எல்லாருக்குமே உதவி செய்யறவங்க நாம. ஆனா நமக்கு ஒரு பிரச்சனைனா யாருமே முதல்ல உதவி செய்யறதே இல்லை. நான் சொல்ற கேட்டு மத்தவங்க அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிருக்காங்க. ஆனா அதையவே நான் ஃபாலோ பண்ற போது என்னோட வாழ்க்கையில அந்த முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நிறைய வருத்தம் இருக்கும். கடந்த காலத்துல நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதற்கான தீர்வு இனி வரக்கூடிய காலங்கள்ல உண்டாகுமா? இந்த புது வருடமாவது உங்களோட வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு பல கேள்விகள் உங்களோட மனதுல ஓடிட்டு இருக்கும். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்குமே விடை தரும் வகையில இந்த பதிவு அமையும். ஏன்னா இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் உண்டாகக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, சாதகமான வாய்ப்பை பெறுவதற்கு என்ன செய்யணும், பாதகமான விளைவுகளிலிருந்து நீங்க தப்பிக்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள மகர ராசியில் உத்திரார், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரங்களுமே இருக்கு. சனிக்கிழமையில இந்த மகர ராசி அன்பர்கள் பைரவர் வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மன தைரியம், உற்சாகம், ஆற்றல் இது எல்லாமே அதிகரிக்கும் வாய்ப்பை பைரவர் உங்களுக்கு கொடுப்பார். கால பைரவர் வழிபாட்டால் உங்களுக்கு காலத்தில் என்ன விஷயம் நடக்கணுமோ அது சரியா நடக்கும். எந்த ஒரு பின்னடைவும் ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமையில பைரவர் வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், பைரவர் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் பதிவிடவும் செய்யுங்க. உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இந்த ராசியில உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் இருக்கு. அதே போல திருவோணம் நட்சத்திரத்தின் எல்லா பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தின் 1, 2ஆம் பாதங்களும் இந்த மகர ராசியில அடங்கும். கால புருஷ தத்துவத்தின் அங்க அமைப்பில் 2 முழங்கால்களையும் குறிக்கும் 4வது சரராசி இந்த மகர ராசி. இவங்க நல்ல ஒரு வாக்கு சாதுரியம் படைத்தவங்களா இருப்பாங்க. பேச்சில் தங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையுமே சாதித்துக் கொள்ளக்கூடிய திறமை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். நீங்க ரொம்பவுமே வெகுளித்தனமா வெள்ளை மனம் கொண்ட நபர்களா இருப்பீங்க. மகர ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே மத்தவங்களுக்கு உதவுறதுல தயக்கம் காட்டவே மாட்டீங்க.
உங்களோட பேச்சுல கொஞ்சம் முன்கோபமும் இருக்கும், உறுதியும் அவ்வப்போது வெளிப்படும். தன்னை நம்பி வந்தவங்க நண்பரா இருந்தாலும் சரி விரோதியா இருந்தாலும் சரி அவங்கள ஆதரித்து ஆறுதல் கூறி உதவி செய்யக்கூடிய உயர்ந்த பண்பு கொண்டவங்க தான் நீங்க. மகரம் அப்படிங்கிறது கடல் வீடுங்க. கடல்ல எப்படி அலைகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குதோ அது போல உங்களோட மனதிலையுமே புது புது எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி சோர்வடைய மாட்டீங்க. வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சி அதுல பாதாளத்துக்கே போனாலுமே மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து என்னால எல்லா செயல்களையுமே சிறப்பா செய்ய முடியும், நான் செஞ்சு காட்டுறேன்னு துணிவா செய்யக்கூடிய நபர்கள் தான் நீங்க. உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதால இவர் ரொம்பவுமே இரக்க சுபாவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இதனாலேயே ரொம்பவும் நீங்க மனித நேயத்தோடு செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. சிரிக்க சிரிக்க பேசும் சுபாவமும் கூட உங்களிடத்தில் இருக்கும். மகர ராசிக்காரங்க மிகவும் ஈகை குணம் கொண்டவங்க. எதையுமே எளிதில கிரகித்திக் கொள்ளும் ஆற்றல் ஒரு சிறப்பான குணம் இந்த மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கிறது இல்லையே. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவச வருட புத்தாண்டின் சித்திர மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கார். பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனையும் நடக்குது. இதனால இக்கணம் பரிவர்த்தனை பெற்ற குரு உங்களோட ராசியை பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீருமா தீராதான்னு பார்த்தா இப்போ நீங்க தொட்டது துலங்கும், பிரச்சனைகள் தீரும், தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், பண நெருக்கடி உங்களை விட்டு ஓடும், வளர்ச்சிக்காக குறுக்கீடா இருந்தவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க, உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுடன் கூடிய இட மாற்றங்களும் கிடைக்கும், காரிய பேச்சுக்கள் சுபமா முடியும், அது சுப காரியமா நடக்கும். சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்குமே குரு சுக்கிர பரிவர்த்தனை நடக்குது. உங்கள் ராசிக்கு இது 3 மற்றும் 12க்கு அதிபதியா வந்துட்டு இந்த குரு பகவான் இருக்கிறதுனாலையும் சகாய ஸ்தானாதிபதி பரிவர்த்தனையாகும் இந்த நேரத்துல நீங்க தொட்ட விஷயங்கள் அனைத்தும் துலங்கும். உங்களோட தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு விவகாரங்களுமே சாதகமா முடியும். வருங்காலம் பத்தின பயம் நிறைய உங்களோட மனதை வாட்டி வதைச்சிருக்கும். அந்த பயம் இனி உங்களுக்கு ஏற்படாது. உடன் பிறப்புகளின் வழியில் நல்ல சுப காரியம் நடக்கும். அதுவும் நீங்களா முன்னின்று அந்த நடத்தி வைப்பீங்க. அந்த பெருமெல்லாம் உங்களை தான் வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்கா வரும். குடும்பத்தில் நீண்ட நாட்களா தலை தூக்கி இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வந்துடும். சித்திரை 13ஆம் தேதி கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் அப்படிங்கிறது பொருளாதார பற்றாக்குறையை நீக்கிடும். கணிசமான லாபம் கையில் புரளும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். அதுவும் குலதெய்வ வழிபாடா இருந்தா ரொம்பவுமே சிறப்பு. இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது குடும்பத்துல இருக்கிற எல்லோரோடையுமே நீங்க சேர்ந்து குலதெய்வ வழிபாடை செஞ்சுட்டு சாமிக்கு ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தா அதை செலுத்திட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க குலதெய்வ கோவில்ல அன்னதானம் செய்யறது ரொம்பவுமே சிறப்பான யோகத்தையும் நல்ல பயன்களையும் பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டாச்சு, இந்த கஷ்டங்கள் எப்படா தீரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கான பயன் தரும் வகையில பல கிரக அமைப்புகள் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு. இந்த சமயத்துல குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில், வியாபாரம், குடும்பம், குழந்தைங்கன்னு சொல்லி எல்லா வகையிலுமே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்க குலதெய்வமே உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அதுவும் குலதெய்வ கோவில்ல அன்னதானம் செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. உங்களுக்கு புண்ணியத்தை பல மடங்கு அதிகரிச்சு தரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். அஷ்டமத்தில் கேது வரும் பொழுது அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதிக பொறுப்புகள் மேல் அதிகாரிகள் உங்ககிட்ட கொடுப்பாங்க. எதையுமே உங்களோட மேற்பார்வையில வச்சுக்கிறது நல்லது. பயணங்கள் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுத்தி தருமே தவிர ஆதாயத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. வெளிநாடு சென்றவங்க சொந்த ஊர் திரும்ப முயலும் பொழுது சொந்த ஊரில் உள்ளவங்க வெளிநாடு செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நடக்கும். இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்குரிய சிறப்பு வழிபாடுகள் செய்வது யோக பலனை பெற்றுக் கொடுக்கும். சித்திரை 17ஆம் தேதி மேச ராசிக்கு புதன் வரும் பொழுது அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. உங்கள் ராசிக்கு 6, 9 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க அஷ்டமாதிபதியோடு இணையும் இந்த நேரம் ஒரு நல்ல நேரம் தான். அதாவது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் நல்ல சம்பவங்கள் ஏராளமா உங்களுக்கு நடக்கும். நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய களம் எதுவா இருந்தாலும் சரி, அதுல எல்லாமே நீங்க வெற்றி பெறுவீங்க. எதிரிகள் காணாமல் போவாங்க. தொல்லை தந்தவங்களுமே அவங்க செஞ்ச தப்ப உணர்ந்து உங்களோட செயல்கள்ல இருந்து விட்டு விலகிடுவாங்க. அரசு வழி வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்குமே அதற்கான வாய்ப்புகள் கைகூடும் யோகம் இருக்கு. இதெல்லாம் அந்த வாய்ப்புகள் வரும்பொழுது தக்க சமயத்துல நீங்க பயன்படுத்திக்கிறது சிறப்பான பலன் கொடுக்கும். சித்திரை 28ல மிதுன ராசிக்கு குரு பகவான் வரும் பொழுது அவரோட பார்வை பதியும் இடங்கள் புனிதம் அடையும். இதனால குடும்ப ஒற்றுமை பலப்படும். உடன் பிறந்தவங்களால் நன்மை உண்டாகும். அதிகார பதவியை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடும். கூட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவு நீங்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு சாதனை படைக்கும் நேரம் இதுன்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் சூடு பிடிக்கும். நல்ல சம்பவங்கள் தினமும் நடக்கும். நாடு மாற்றம், வீடு மாற்றம் இனிமையா முடியும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்குமே நட்பால் நன்மை உண்டாகும் காலகட்டம் இந்த காலகட்டம். தொழில் மற்றும் உங்களுடைய வியாபாரம் சிறப்பா இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு தொல்லை தந்தவங்க தானா உங்களை விட்டு விலகிடுவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ஊர் மாற்றம் தேடி வரும். கலைஞர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயர ஆசிரியர்கள் நல்ல ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. உங்களோட பெற்றோருமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பெண்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் இது. உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மதிப்பு மரியாதை கிடைக்கும். பொருளாதார நிலை நல்ல ஒரு திருப்தி தரும் வகையில பெண்மணிகளுக்கு அமையும். இதுவரைக்கும் நீங்க செஞ்ச செயல்களுக்கு எந்த ஒரு பாராட்டும் வரலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குமே உங்களோட செயல்களுக்கு சிறந்த ஒரு பாராட்டுகள் கிடைக்கும். இதன் மூலம் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களோட இல்லத்துல நடக்கும். ஒரு சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க தலைமை நின்று தாங்கி செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். சிறப்பா அந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு முடிச்சு நல்ல பெயர் எடுப்பீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்பத்துல இருக்கவங்க யாராவது மகர ராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற தகவல்கள், இந்த மாதிரியான ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.